Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு சூப்பரான ஒரு விலாகுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நாங்கள் பார்த்திங்கன்னா ஒரு கோயிலுக்கு போயிருந்தோங்க. பாப்பாவுக்கு வேண்டுதல் இருந்துச்சு. அதில் நேர்த்திக்கடன் பண்ண வேண்டியது இருந்துச்சு. அந்த நேர்த்திக்கடனுக்காக நாங்கள் கோயில் போயிருந்தோம். இந்த கோயில் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா கொடைக்கானலில் மலையடிவாரத்தில் தேவதானம்பட்டிங்கிற ஒரு ஊரில் மூங்கிலிணை காமாட்சி அம்மன் கோவில் அப்படின்னு ஒரு கோவிலுங்க. அந்த கோவிலில் தான் நேர்த்திக்கடனை வந்து நிவர்த்தி பண்ணுறதுக்காக நாங்கள் போயிருந்தோம். உள்ளே என்ட்ரானோன்னா ஃபர்ஸ்ட்டு நாங்கள் பண்ணது பார்த்திங்கன்னா பொங்கல் வச்சிட்ருக்கோம். பாருங்கள், பொங்கல் பொங்கி வரப்போகுது. இது பார்த்திங்கன்னா நாங்கள் ஒரு 4-5 ஃபேமிலி போயிருந்தோம். பாருங்கள், வரிசை எத்தனை பேர் பாருங்கள் பொங்கல் வச்சிட்ருக்காங்க. நிறைய கூட்டமாக இருந்துச்சு. நிறைய பொங்கல் வச்சாங்க. நிறைய விசேஷங்கள்லாம் நடந்துச்சு. ரொம்ப ஒரு சூப்பரான ஒரு அருமையான கோயில் தான் சொல்லணும். பொங்கல் வச்சுட்டு நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா நாங்கள் நேர்த்திக்கடன் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். இது வந்து பார்த்திங்கன்னா கரும்பில் தொட்டில் மாதிரி கட்டி அதில் பாப்பாவை உட்கார வச்சு கோயிலை வந்து சுற்றி வந்து சாமிக்கிட்ட கொண்டு போய் பூஜைக்கு கொடுக்கணுங்க. அந்த மாதிரிங்க இது வேண்டுதல். இது வந்து ஒரு சூப்பரான ஒரு அருமையான ஒரு வேண்டுதல்னு சொல்லணும். ஒரு பக்கம் என் ஹஸ்பண்டும் இன்னொரு பக்கம் நானும் எடுக்கணும். என்னால் தூக்க முடியாதனால எனக்கு ஹெல்ப்புக்கு என் அப்பா சித்தப்பா 2 பேருமே ஹெல்ப் பண்ணுறாங்க. பாருங்கள், எல்லோரும் நாங்கள் குடும்பமே சேர்ந்து எல்லோரும் என் குட்டியை தூக்கிட்டு போனோம். சூப்பராக இருந்துச்சு. பார்த்திங்கன்னா சரியான வெயிலுங்க. ஃபாஸ்ட்டாக நாங்கள் போன மாதிரி உங்களுக்கு தெரியும். ஆனால் சரியான வெயில், காலு கொதிக்குது, செம்ம சூடு. எல்லாம் அப்பாலாம் எல்லாம் ஓட ஆரம்பிச்சிட்டாங்க. இது செம்மையாக இருந்துச்சு. இது ஒரு நல்ல அனுபவம், சூப்பரான அனுபவம் தான் சொல்லணும். அப்புறம் அந்த கோயிலில் பார்த்திங்கன்னா ஒரு விசேஷமான ஒரு விஷயங்க என்னென்னு பார்த்தீங்கன்னா பாருங்கள், நெய் இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்கல்ல, அது வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே பார்த்திங்கன்னா இப்போ நம்ம நார்மலாக நம்ம வந்து கோயிலுக்கு போனோம்னா தேங்காய் பழம் இந்த மாதிரியெல்லாம் வாங்கிட்டு போகிறோம்லங்க. அந்த மாதிரி இந்த கோயிலில் வந்து பார்த்திங்கன்னா நெய் வந்து எல்லாருமே இந்த மாதிரி நெய்க்கு வந்து கோயிலுக்கு கொண்டு வந்து இது பண்ணுவாங்க. பாருங்கள், இவ்வளோ ட்ரம்மில் பார்த்திங்கன்னா ஃபுல்லாக வரிசையாக ஒரு 10 ட்ரம்முக்கு மேலே வரிசையாக வச்சுருக்காங்க. எல்லாருமே வந்து சாமிக்கு படைக்கிறதுக்காக லிட்டர் கணக்கில் வீட்டிலேருந்தே எல்லாருமே நெய் வந்து கொண்டு வந்து கோயிலில் இது பண்ணுறாங்க. இது என்னங்கிறது எனக்கு சரியாக தெரியல. எனக்கு தெரிஞ்ச சில விஷயங்கள் தான் நான் ஷேர் பண்ணியிருக்கேன். அப்புறம் பார்த்திங்கன்னா கோயிலில் சாமி கும்பிட்டு எல்லாம் வேண்டுதெல்லாம் முடிச்சுட்டு நெக்ஸ்ட் நாங்கள் பார்த்திங்கன்னா கோயிலுக்கு பின்னாடி ஒரு சூப்பரான ஒரு தென்னந்தோப்புங்க. அதில் போய் நாங்கள் எல்லாம் சமைச்சு சாப்பிட்ற மாதிரி எல்லாமே ப்ரிப்பேர் பண்ணி கொண்டு வந்திருந்தோம். அதுதான் இப்போ நாங்கள் ஆரம்பித்தாச்சு. இந்த கோயிலில் பார்த்திங்கன்னா எல்லாருமே மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா எல்லாருமே இந்த மாதிரி நான்வெஜ் வந்து கொண்டு போய் குக் பண்ணி சாப்பிட்ற மாதிரி கோவில் தான். எல்லாருமே அந்த மாதிரி தான் நிறைய பண்ணிகிட்டு இருந்தாங்க. நாங்கள் பாருங்கள், இப்போ பாருங்கள், சில்லி சிக்கன் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சிக்கன் மசாலா நல்லா பெரட்டி மேக்னைஸ் பண்ணி எடுத்து வச்சுட்டு நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஒயிட் ரைஸ் வச்சோம். மட்டன் கிரேவி பாருங்கள், மட்டன் வந்து க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம். என் சிஸ்டர் தான் மட்டன் கிரேவி வந்து குக்கரில் செய்கிறாங்க. சிஸ்டர் ஹஸ்பண்டு டிப்ஸு சொல்லிகிட்டு இருக்காரு. இது ஒரு டிஃப்ரெண்ட்டான அனுபவம் தான் சொல்லணும். ஒரு 5-6 ஃபேமிலி போகும்போது ரொம்ப ஜாலியாக இருந்துச்சு, செம்மையாக இருந்துச்சு. இங்கே பார்த்திங்கன்னா வாய்க்கால் இதெல்லாம் இருந்துச்சு. ரொம்ப விளையாடுறதுக்கு, தண்ணியில் விளையாடுறதுக்கும் குழந்தைகளுக்கு செம்ம என்ஜாய்மெண்ட்டாக இருந்தது. பம்பு செட்டு இருந்ததுங்க, சூப்பராக இருந்துச்சு.
இதுதான் நாங்கள் இருந்த அந்த பிளேஸு. செம்மையாக இருந்துச்சு. இத்தனை பேர் போகும்போது ரொம்ப ஜாலியாக இருந்துச்சு. வந்து நம்ம சம்மரில் இந்த மாதிரி டைம்லலாம் போனோம்னா இந்த குழந்தைங்களுக்கு நல்லா என்ஜாய்மெண்ட்டாக இருக்கும். பாருங்கள், சில்லி ரெடி ஆயிடுச்சு. வாங்க சில்லி சாப்பிட்லாம். சூப்பராக இருந்துச்சு. இந்த மாதிரி ஒரு வெயில் அதிகமாக இருந்தாலுமே கூட இந்த மாதிரி இடத்துல இப்படி நம்ம போய் ஸ்பெண்ட் பண்ணும்போது அந்த வெயில் ஹீட்டு கூட நமக்கு தெரியாது. பாருங்கள், இதுதான் நாங்கள் போன ஃபேமிலி மெம்பர்ஸ். எல்லா குட்டீஸ் எல்லாம் உட்காந்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. சித்தி சாப்பாடு போடுறாங்க. சிஸ்டர் பார்த்திங்கன்னா மட்டன் கிரேவி சப்ளை பண்ணிகிட்ருக்காங்க. இது ஒரு அருமையான ஒரு சூப்பரான அனுபவம் தான் சொல்லணும். எல்லாம் சாப்பிட்டுட்டு கடைசியில் எல்லாருமே போய் தண்ணியில் விளையாட போயிட்டோம். ஃபஸ்ட்டு பாருங்கள், கிட்ஸ் எல்லாம் பாருங்கள், அம்மா துப்பட்டா கொடு துப்பட்டா கொடுன்னு சொல்லிட்டு போய் மீன் பிடிச்சாங்க துப்பட்டாவில். அவங்க மீன் பிடிப்பாங்க, நாங்கள் எதிரே பார்க்கலைங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா அவ்வளோ மீன் பிடிச்சிட்டாங்க. அந்த துப்பட்டாலேயே அவ்வளோ மீன் பிடிச்சிட்டாங்க குட்டீஸே. அதையே ஃப்ரை பண்ணி கொடுன்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அதுவும் பண்ணி கொடுத்தோம். ஆனால் செம்மையாக இருந்துச்சு. இது ஒரு ஜாலியான மூமெண்ட்டுன்னு தான் சொல்லணும். பாருங்கள் எவ்வளோ மீன் பிடிச்சிருக்காங்கன்னு. ஒரு 10-15 மீனுக்கு மேலே பிடிச்சிட்டாங்க. துப்பட்டாலேயே இந்தளவுக்கு குட்டீஸே பிடிச்சிட்டாங்க. செம்மையாக இருந்துச்சு. பாருங்கள், தங்கச்சி பையன் தான் கையில் வச்சிட்ருக்கான். எவ்வளோ மீன் பாருங்கள். அந்த மீனை பிடிச்சதுலேருந்து அவன் கையே விடலை, அந்த மீனை கையிலேயே தான் வச்சிட்ருக்கான். எவ்வளோ மீன் இருக்குது பாருங்கள். சூப்பராக இருந்துச்சு. இது ஒரு ஜாலியான ஃபன் அவங்களுக்கெல்லாம் சொல்லணும்னா. சூப்பராக இருக்குது, செம்மையாக இருக்குது. எல்லாம் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த பிளேஸு நல்லா இருந்துச்சு. இது பாருங்கள் பம்பு செட்டு. இங்கே தண்ணி பார்த்திங்கன்னா நல்லா சில்னஸாக இருந்துச்சு. செம்மையாக என்ஜாய் பண்ணோம். இங்கே தான் நாங்கள் லேடிஸ் எல்லாருமே இங்கே தான் இறங்குனோம். செம்மையாக இருந்துச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சேனல் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் வரேன். Okay friends, tata, bye bye.